வண்டி கொஞ்சம் ரிப்பேர் ஆயிடுச்சு.
எப்படி
சடனாக வந்தேன், சடனாக ஆஃப் ஆயிடுச்சு. என்னன்னு தெரில, வண்டி மூவ் ஆக மாட்டேங்குது.
நீங்கள் ஃப்ரெண்டு வந்து கொஞ்சம் வெளியே போய்க்கிறான். ஆனால் வந்து சிட்டி இங்கே வந்து இது மெக்கானிக் ஷாப் இல்லை. ஸோ சிட்டிக்கு வெளியே தான் மெக்கானிக் ஷாப் இருக்குது. நீங்கள் வேணால் நம்ம வண்டியில் வேணால் வாங்க, நம்ம வண்டியில் வேணால் வாங்க.
பரவாயில்ல, நீங்கள் போங்க, நான் வேறு யாருன்னா கொஞ்சம் இது பார்த்துக்கிறேன்.
ஓகே வாங்க. வண்டி வேணால் அங்கே கொடுத்துட்டு வேணால் நம்ம ரெஸ்டாரண்ட் வேணால் வெயிட் பண்ணுவோம். வேணா தான் உங்களுக்கு
இல்லை எனக்கு புரியல, நான் உங்கள்கிட்ட ஹெல்ப்புன்னு கேட்க வந்தேன், மற்றபடிக்கு வேறு ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? நீங்கள் என்னமோ நம்பர் கேட்குறீங்க, ரெஸ்டாரண்ட்டு கூப்பிட்றீங்க.
என்ன இதுன்னு சொல்லுங்கள், பே வேணால் பண்ணுவோம்.
புரியல, என்ன படுக்குது கூப்பிட்றியோ படுக்குது கூப்பிட்றியோ?
அதானே உங்களுக்கு இது.
எங்களுது இதுவா? இதுக்கு மேலே மரியாதை கொடுக்க மாட்டேன். டீசெண்டாக சொன்னேன்னா ஒழுங்கு மரியாதை போயிடுங்க. ஹாய் காய்ஸ், நான் உங்கள் அன்ஷிகா அனு. அதாவது என்னன்னா, நம்ம இன்றைக்கி வந்து ஒரு AWARNESS VIDEO மாதிரி பண்ண போகிறோம். அதாவது என் வண்டியில் வந்து பெட்ரோல் இருக்குது. அதாவது எப்படி சொல்கிறதுனா, வண்டி வந்து ரிப்பேர் மாதிரி, ஓகேங்களா? வண்டியில் வந்து பெட்ரோல் இருக்குது, வண்டி நல்லா தான் இருக்குது. என்ன சொல்ல போகிறோன்னா, இப்போ வந்து ஒரு டிரான்சர் ஹெல்ப் கேட்டால் என்ன சொல்கிறாங்கன்னு நம்ம பார்த்தே ஆகணும் இல்லையா? சில பேர் நல்லவங்களாக இருப்பாங்க, சில பேர் கெட்டவங்களாக இருப்பாங்க. அதனால் என்ன நடக்க போகுதுன்னு தெரில. எது இருந்தாலும் வீடியோ மூலமாக பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஹாய், வண்டி கொஞ்சம் ரிப்பேர் ஆயிடுச்சு.
எப்படி
சடனாக வந்தேன், சடனாக ஆஃப் ஆயிடுச்சு. என்னன்னு தெரில, வண்டி மூவ் ஆக மாட்டேங்குது.
நீங்கள் எங்கே போகணும்?
நான் இங்கே தான் பக்கத்தில் தான் போகணும். கொஞ்சம் என்னென்னு பார்க்குறீங்களா?
எதனால் நின்றுச்சு?
இல்லை, நல்லா தான் வந்தது, சடனாக ஆஃப் ஆயிடுச்சு. என்னன்னு தெரில, யார்கிட்ட ஹெல்ப் கேட்குறதுன்னு தெரில.
நீங்கள் இங்கேயே எமர்ஜென்சி எங்கேயா போகணுமா?
இல்லை, நான் இங்கே பக்கத்தில் தான், பட் இருந்தாலும் கொஞ்சம் அர்ஜென்ட்டாக போயே ஆகணும்.
ஓ, எமர்ஜென்சி இல்லைன்னா ஃப்ரெண்டு கொஞ்சம் தூரத்தில் தான் இருக்கான் பக்கத்தில்.
அப்படிங்களா? நீங்கள்?
நான் ஃப்ரெண்டு தான், நம்ம ஏரியா லோக்கல் ஏரியா தான்.
ஓ ஓ
ஸோ ஃப்ரெண்டு கொஞ்சம் தூரம் தான். நான் வேணா கேட்டு சொல்கிறேன்.
ஆ ஓகே, கேளுங்க கொஞ்சம் ப்ளீஸ்.
ஹலோ, ஆ மாப்பிள்ளை எங்கடா இருக்கிற? ஓ ஓகேடா ஓகேடா ஓகேடா, சரிடா சரிடா சரி. ஃப்ரெண்டு வந்து கொஞ்சம் வெளியே போய்க்கிறான். ஆனால் வந்து சிட்டி இங்கே வந்து இது மெக்கானிக் ஷாப் இல்லை. ஸோ சிட்டிக்கு வெளியே தான் மெக்கானிக் ஷாப் இருக்குது. நீங்கள் வேணால் நம்ம வண்டியில் வேணால் வாங்க, நம்ம வண்டியில் வேணால் வாங்க.
ஐயோ, வண்டி எப்படி விட்டு தனியாக வர முடியும்?
அது நம்ம ஏரியா தாங்க, இல்லை என்னங்க இருக்குது?
இல்லை இல்லை, வண்டிலாம் தனியாலாம் விட்டுருந்தா வந்துட்டான் அவன் சைட்லாக்கெலாம் அசால்ட்டாக உடச்சிட்றாங்க இந்த காலத்தில்.
சைடில் போட்டு தாங்க இருக்குது. அதெல்லாம் ஒன்றும் இது இருக்காது, இங்கே தான் இருக்கும் வண்டி. நீங்கள் வாங்க. நான் வேணால் நம்ம ஏதோ போய் ம கொண்டாந்துட்டு மெக்கானிக் ஷாப் ஒன்று கூட்டணும், ம கொண்டாந்துட்டு மெக்கானிக் ஷாப் ஒன்று கூட்டணும்.
ஐயோ அப்படிலாம் வர முடியாதுங்களே. இப்போ வந்து எவ்வளோ வண்டிங்க சைட்லாக்கெல்லாம் வச்சு எடுத்துகிட்டு போகிறாங்க.
இல்லை, இது நம்ம ஏரியாவில் கொஞ்சம் சேஃப் தான் வண்டி. ஸோ அதனால் வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் தாராளமாக வந்துங்க.
இல்லையே, வண்டி தனியாலாம் விட்டு வர முடியாதுங்க.
ஏன்னா வண்டியை நான் எனக்கு ரெடி பண்ணி தெரிஞ்சால் நானே உங்களுக்கு பண்ணி கொடுப்பேன். ஸோ நம்ம ஃப்ரெண்டு தான் எல்லாமே மெக்கானிக் இது பார்க்குறாரு. ஸோ அதனால் அவர் தான் எல்லாமே பண்ணுறாரு.
நீங்கள் வேணால் அவர் ட்ரை பண்ணி பாருங்கள், அவரே இங்கே வர மாதிரி கொஞ்சம் பாருங்களேன்.
இல்லை, அதுதான் அவன் கொஞ்சம் வெளியே இருக்கிறான். வரத்துக்கு எப்படியும் ஒரு ஹாஃப் ஹவர் ஆகும்னு நினைக்கிறான். ஏன்னா வந்து இங்கே மெக்கானிக் ஷாப் பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள எங்கேயும் கிடையாது. ஸோ பார்த்தீங்கன்னா வெளியே தான் இருக்குது.
ஓ அப்படியா?
ஸோ அதனால் நீங்கள் வந்து போகணுன்னா ரொம்ப கஷ்டம் தான். நீங்கள் வேணால் வாங்க, நம்ம வண்டியில் வேணால் மெக்கானிக் ஷாப் வேணால் இது பண்ணுவாங்க. நீங்கள் வேணால் வாங்க, நம்ம வண்டியில் வேணால் மெக்கானிக் ஷாப் வேணால் இது பண்ணுவாங்க.
ஐயோ அப்படிலாம் எப்படிங்க வர முடியும்?
அதெல்லாம் எந்த பிரச்சனை
இல்லை பரவாயில்ல, நீங்கள் போங்க, நான் வேறு யாருன்னா கொஞ்சம் இது பார்த்துக்குறேன்.
ஓகே உங்களுக்கு
ஆ ஓகே ஓகே, நீங்கள் போங்க, நான் பார்த்துக்கிறேன். ஹலோ, என்ன ஃப்ரெண்ட்ஸ், ஒருத்தர்கிட்ட ஹெல்ப் கேட்டோம், அவர் இப்படி என்ன பண்ணுறாரு பார்க்கலாம்.
பிரச்சனை இல்லை. வண்டியெல்லாம் யாரும் எடுக்க மாட்டாங்க. நீங்கள் வேணால் நம்ம வண்டி இது பண்ணுவோம்.
ஐயோ வண்டிலாம் விட்டு
கொஞ்சம் தூரம் தாங்க. நீங்கள் ஏன் அது இது
இருந்தாலும் பயம் தானேங்க. வண்டி சடனாக யாருன்னா சைடில் கொச்சி விட்டுட்டு போனால் என்னங்க பண்ணுவீங்க?
மெக்கானிக் ஷாப் இருக்குது பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெஸ்டாரண்ட் ஒன்று தான், ஒரு ஃப்ரெண்டு ரெஸ்டாரண்ட். வண்டி வேணால் அங்கே கொடுத்துட்டு வேணால் நம்ம ரெஸ்டாரண்ட் வேணால் வெயிட் பண்ணுவோம். வேணால் நம்ம ரெஸ்டாரண்ட் வேணால் வெயிட் பண்ணுவோம். வேணால் நம்ம ரெஸ்டாரண்ட் வேணால் வெயிட் பண்ணுவோம்.
ரெஸ்டாரண்ட் எதுக்கு இதுக்கு நீங்கள் கூப்பிட்றீங்க?
சும்மா தான் சாப்பிட்டுக்கிட்டு ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. ஈவினிங் போல் வண்டி எடுத்துன்னு போங்க. அவன் வந்துடும் அதுக்குள்ளே. பயம் இல்லை, இது பண்ணுவானா?
ஏங்க வண்டி ரிப்பேருக்கும் நீங்கள் ரெஸ்டாரண்ட் இதுக்கு கூப்பிட்றதுக்கும் என்னங்க அர்த்தம் இருக்குது?
இல்லைங்க, ரொம்ப நேரம் இப்படியே வந்து வண்டி ஃபால்ட்டு.
ஒரு ஹெல்ப்புன்னு கேட்டதுக்கு
ஸோ அதனால் கொஞ்சம் கண்டிப்பாக லேட் ஆகும்.
நான் என்ன சொல்கிறேன்னா பரவாயில்ல, நீங்கள் இது வரைக்கும் பண்ண வரைக்குமே எனக்கு போதும்.
இல்லை, நீங்கள் ஏன் இது பயப்படுறீங்க?
ஐயோ
தைரியமாக வாங்க. ரெஸ்டாரண்ட் நம்ம பக்கத்தில் கொஞ்சம் சாப்பிட்டுக்கிட்டு.
ஐயோ நீங்கள் ஒரு இது ஒன்று பண்ணுங்க, அந்த மெக்கானிக் யாருக்கோ ஃபோன் பண்ணீங்கல்ல, அவருக்கு மறுபடியும் கொஞ்சம் ஃபோன் பண்ணுங்க.
சரி, வேணா வேணா உங்கள் நம்பர் சொல்லுங்கள். நான் வேணா நமக்கு அப்புறமேட்டு வேணா உங்களை பேசுகிறேன். வேணா உங்கள் நம்பர் சொல்லுங்கள். நான் வேணா நமக்கு அப்புறமேட்டு வேணா உங்களை பேசுகிறேன்.
ஏன் நம்பர்லாம் எதுக்கு உங்களுக்கு?
உங்கள் நம்பர் நான் கேட்டேன்.
இல்லை எனக்கு புரியல. நான் ஹெல்ப்புன்னு உங்கள்கிட்ட வந்து கேட்டேன். ஏதோ ரெஸ்டாரண்ட்டுக்கு கூப்பிட்றீங்க, நம்பர் கேட்குறீங்க.
இல்லை, ஒரு ஃப்ரெண்டாக ஏதோ பேசுவோம் தான் ஃப்ரெண்டாக இருக்கலாம்.
எனக்கு ஃப்ரெண்டுனா எப்படி?
ஸோ அதனால தான் உங்களை இது பண்ணேன்.
இல்லை எனக்கு புரியல. நான் உங்கள்கிட்ட ஹெல்ப்புன்னு கேட்க வந்தேன், மற்றபடிக்கு வேறு ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? நீங்கள் என்னமோ நம்பர் கேட்குறீங்க, ரெஸ்டாரண்ட்டு கூப்பிட்றீங்க.
நான் வந்து ரெஸ்டாரண்ட் தாங்க கூப்பிட்டேன். சரி, மெக்கானிக் ஷெட்டில் கொஞ்ச நேரம் இருக்கிறீங்களே, சரி அதனால தான்.
நீங்கள் கூப்பிட்ற விதமே தப்பாக இருக்குது. அதனால் வந்து நான் இது பண்ணுற மாதிரி இல்லை, நீங்கள் தயவு செஞ்சு போகலாம்.
ஆ சரி, என்ன இதுன்னு சொல்லுங்கள், பே வேணால் பண்ணுவோம். ஆ சரி, என்ன இதுன்னு சொல்லுங்கள், பே வேணால் பண்ணுவோம்.
இதுக்கு மேலே மரியாதை கொடுக்க மாட்டேன். டீசெண்டாக சொன்னேன்னா ஒழுங்கு மரியாதை போயிடுங்க.
ஏன்னா அது தப்பாக அதை கேட்கல நான்.
டீசெண்டாக சொல்கிறேன்னா மரியாதை காப்பாற்றிட்டு ஒழுங்கு மரியாதை போயிடு. அப்புறம் எதனா திட்டி விட்டுருவேன் நான்.
ஏங்க, எல்லாம் எல்லாம் பண்ணுற ஒரு விஷயம் தாங்க இது பண்ணேன்.
டேய் போடா.
இது என்ன அமௌண்ட் சொல்லுங்கள், நம்ம வேணால் பே பண்ணிடுவோம். என்ன அமௌண்ட்டுன்னு சொல்லுங்கள்.
பே பண்ணுறீங்களா?
பே தாங்க பண்ணுறேண்ணே, வேறு என்ன சொல்கிறேன்.
இல்லை எதுக்கு இப்போ பே பண்ணுறீங்கன்னு சொல்கிறீங்க?
சும்மா அப்படியே எங்கேயாவது போயிட்டு வரலாம். வண்டி மெக்கானிக் ஷாப்பில் விட்டுட்டு சரி ரெஸ்டாரண்ட் சாப்பிடுங்க, ரெஸ்ட் எடுங்க.
டேய் நீ தெளிவாக தானே இருக்க, தெளிவாக தானே சொல்லிகிட்ருக்கேன்.
நீங்கள் பயப்படாதீங்க.
ஹெல்ப்புன்னு கேட்டேன், ஒரு ஹெல்ப்பு பண்ண முடியாதுன்னா போயிடணும். அதை விட்டு ரெஸ்டாரண்ட் கூப்பிட்றது, கான்டாக்ட் நம்பர் கேட்குறது, இல்லை எனக்கு புரியல. நீ என்ன எதுக்கு தான் நீ கேட்குற?
அதான் பயப்படாதீங்க, எல்லாம் சேஃப் தான். நம்ம பசங்க தான் அங்கே இருக்குது, அதெல்லாம் சேஃபாக தான் இருக்குங்க.
சேஃபா? என்ன சேஃபு?
நீங்கள் எது பார்க்கணும் பயப்படாதீங்க, எல்லாம் சேஃபாக தான் கரெக்டாக இருக்கும்.
என்ன சேஃபு?
நீ கேட்குற அர்த்தமே எனக்கு புரியல.
இல்லை, நீங்கள் என்ன அமௌண்ட் சொன்னீங்க அதை வேணால் பே பண்ணுங்க.
நீ என்ன அர்த்தத்தில் கேட்குற? என்ன அமௌண்ட்டு பே பண்ண போகிற? புரியல. என்ன படுக்கிறதுக்கு கூப்பிட்றியோ? படுக்கிறதுக்கு கூப்பிட்றியோ?
அதானே உங்களுக்கு இது.
எங்களுது இதுவா? ஓ, எல்லா டிரான்ஸ்ஃபரும் ஒரே மாதிரி தான் படுக்கிறதுக்கு தான் வருவாங்க சொல்லிட்டு நீங்களே முடிவு பண்ணிப்பீங்களா?
திருநங்கை நீங்கள் பிரச்சனைக்காக தானே இப்படி பேசினுக்கிறீங்க, பயங்கரமாக இருக்குது.
எனக்கு என்னங்க பிரச்சனை?
அதுக்காக தான் நான் ஒரு
இல்லை, நீ இப்போ என்ன வார்த்தை சொன்னீங்க? டிரான்ஸ்ஃபர்னாலே படுக்கிறதுக்கு தான் இருப்பான்னு சொல்கிறீங்களே.
இல்லைங்க, நான்
எங்களுதில் எவ்வளோ பேர் தெரியுமா படித்து எப்படிலாம் இருக்காங்க தெரியுமா? எவ்வளோ பேர் சினி ஃபீல்டுலலாம் இருக்காங்க தெரியுமா? இன்றைக்கி வக்கீலாக இருக்காங்க, போலீஸாக இருக்காங்க, எவ்வளோ பேர் இருக்காங்க.
நான் வந்து தப்பாலாம் இது பண்ணலையே.
முதல்ல நான் என்ன ஒர்க்கில் இருக்கேன்னு தெரியுமா உங்களுக்கு?
இல்லைங்க, நான் தப்பாக எதுவும் சொல்லலை, நடக்கிற விஷயத்த தாங்க சொன்னேன்.
எப்படி இப்போ நீங்கள் என்ன அர்த்த இப்போ நீங்கள் என்ன அர்த்தத்தில் சொன்னீங்க? டிரான்ஸ்ஃபர்னாலே படுக்கிறதுக்கு தான், புரியல. அது எந்த அர்த்தத்தில் சொன்னீங்க இப்போ நீங்கள்? இப்போ நான் என்ன ஒர்க் பண்ணுறேன்னு தெரியுமா உங்களுக்கு?
நீங்கள் பயப்படுறதுக்காக இப்படி பேசியிருக்கீங்களா?
நான் பயப்படுறேன்னு சொன்னேன் உங்களை?
இல்லை அதுக்காக தான்?
நான் பயப்படுறேன்னு சொன்னேன் உங்களாண்ட?
இல்லை, அப்படி தான் நீங்கள் ஃபேஸ் பார்த்தா எனக்கு அப்படி தான் தோணுது.
ஏங்க நீங்கள் யார் என்ன ஏதுன்னு எதுவுமே தெரியாது. ஒரு ஹெல்ப்புன்னு கேட்டதுக்கு டேரெக்டாக படுக்க கூப்பிட்டு என்ன சொல்கிறீங்க? டிரான்ஸ்ஃபர்னாலே இப்படி தான் சொல்கிறீங்கன்னா எப்படி முடிவு பண்ணீங்க?
இதுதாங்க ஒரு விஷயம்.
உங்கள் வீட்டில் யாருன்னா ஒரு டிரான்ஸ்ஃபர் இருந்தாக்கா இப்படி தான் பண்ணுவீங்களா? நீங்கள் உங்கள் வீட்டில் யாருன்னா ஒரு டிரான்ஸ்ஃபர் இருந்தாக்கா இப்படி தான் பண்ணுவீங்களா? ஃபஸ்ட்டு இங்கே என்ன நடக்குதுன்னு தெரியுமா உனக்கு?
அதாங்க, நீங்களும் நானும் தான் நடக்க, வேற என்ன நடக்குதுங்க?
உனக்கு மேலே நான் காமெடி பண்ணுவேன் சரியா? இங்கே என்ன நடக்குதுன்னு தெரியாமல் என்னென்னமோ பேசிகிட்டு இருக்கிற. அங்கே பாரு கேமராவை.
சாரி,
என்ன சாரிங்க?
இது தெரியாமல் இது பண்ணிட்டேன் நான்.
நில்லுங்க. இவ்வளோ நேரம் பேசுனீங்களே, இப்போ ஏன் போகிறீங்க?
சாரி. இல்லை இல்லை, சாரிங்க, நான் ஏதோ தெரியாமல்.
இல்லை இல்லை, இவ்வளோ நேரம் பேசுனீங்களே, நில்லுங்க நில்லுங்க. எங்கே இவ்வளோ இவ்வளோ நேரம் நல்லா தானே எப்படிலாம் பேசுனீங்க, காமெடிலாம் பண்ணி பேசுனீங்க. நில்லுங்க நில்லுங்க. ஃபஸ்ட் டைம் ஒரு டிரான்ஸ்ஃபர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறீங்களா இல்லையான்னு சொல்லிட்டு ஒரு AWARNESS VIDEO மாதிரி நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம்.
சரி, ஓகே.
நீங்கள் என்னமோ அது கூட தெரியாத என்ன தான் இப்படிலாம் இல்லை இப்படி தான் பண்ணுவீங்களா?
நீங்கள் சாரிங்க, தெரியாமல் ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் சரி அவங்க இது பண்ண சொன்னாங்க.
எந்த ஃப்ரெண்டுங்க சொன்னாங்க?
சரி, இந்த மாதிரி பிரிட்ஜாண்ட இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம்.
ஏங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் சொன்னாக்கா அப்போ எல்லா டிரான்ஸ்ஃபரும் ஒரே மாதிரி தான் இருப்பாங்க.
ஸோ அதனால தான் வந்து.
எல்லாரும் இருக்காங்க சரிங்களா? இது ஒரு முக்கியமாக ஒரு விஷயத்தை எடுத்து காட்டணும். இன்னும் மக்கள் எங்கள் மேலே எப்படி தான் இருக்காங்க, எங்களை நல்ல விதமாக பார்க்குறாங்களா இல்லை கெட்ட விதமாக பார்க்குறாங்களா, அது ஒரு இது பண்ணுறதுக்கு தான் நாங்கள் அந்த இதுவே பண்ணோம்.
சரி, சாரிங்க.
எடுத்தோன்னே இப்படி பண்ணிட்டீங்க பார்த்தீங்களா?
சரி, சாரிங்க.
என்னங்க இப்படி சாரி சொன்னால் இப்படி தான் சொல்லுங்கள். எல்லா டிரான்ஸ்ஃபரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க சரிங்களா? எங்கள்தான் சில பேர் படிக்கிறாங்க, வேலைக்கு போகிறாங்க சரிங்களா?
நீங்கள் திருநங்கைனால ஒரு விஷயம் அப்படி தான் இருக்கிறேன்னாங்க.
போலீஸாக இருக்காங்க, வக்கீலாக இருக்காங்க. நான் இத்தனைக்கும் ஒரு சினி ஃபீல்டுலேயும் இருக்கிறேன் தெரியுமா? எல்லா டிரான்ஸ்ஃபரும் ஒரே மாதிரி இருப்பாங்களா சொல்லுங்கள் பார்க்கலாம். ஒரு சிலவங்க கஷ்டத்துக்கு போவாங்க. எல்லாரும் ஒரே மாதிரி நினைக்கக்கூடாது சரிங்களா? ஃபஸ்ட்டு எங்கள் மேலே இருக்கிற அந்த இது அழிச்சிருங்க சரிங்களா? எங்களை ஒரு நல்ல விதமாக பாருங்கள், புரியுதுங்களா? நல்ல விதமாக பார்த்தா தான் தெரியும்.
சாரிங்க. ஓகே.